இப்போ நாங்கள் தமிழில் ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, பெண்களை வயசானவங்கன்னு சொல்ல மாட்டோம். அவங்களுடைய அந்த வயதுகளை சொல்கிறப்ப 5 வயசுலேருந்து 7 வயசு, 7 வயசுலேருந்து 9 வயசு, அப்புறம் 12 வயசு இப்படி சொல்கிறப்ப பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெருவை, கடைசியாக சொல்கிறப்ப பேரிளம் பெண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. பேர் இளம்பெண், அவ்வளோதான். அப்போ கூட அவங்க வயசானவங்கன்னு சொல்லக்கூடாதான், வயதான இளம்பெண் அப்படிங்கிற மாதிரி சொல்லணுமா, பேரிளம்பெண்ணு சொல்லணுமா. அது அந்த பேதைங்கிற சொல்லலாம் ரொம்ப பேருக்கு தெரியாதுங்க பாவம். ஆனால் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கண்ணே கலைமானே பாட்டு கேட்டிருக்கீங்களா? கண்ணதாசனுடைய கடைசி பாடல், 3ஆம் முறை பாடல். அதில் ஏனோ தெய்வம் சதி செய்தது பேதை போலே விதி செய்ததுன்னு எழுதியிருப்பார்.
ஏனோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது.
இந்த பொண்ணுக்கு வயசு 20க்கு மேலே, நியாயப்படி இவ மங்கை. ஆனால் ஒரு ஆக்சிடென்ட்னால இவ என்ன ஆயிட்டா, இவ குழந்தை மாதிரி மாறி போயிட்டா. ஏனோ தெய்வம் சதி செய்தது பேதை போலே விதி செய்தது, மங்கையாக இருக்க வேண்டிய இவள் பேதையாக இருக்கிறார் அப்படின்னு Kannadasan பாடியிருக்காருங்கிறது எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம். அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு முதல்ல எழுதிட்டு வர்றாருங்க, அதான் கடைசி பாட்டு. எப்பவுமே சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்கிற போது தான் இப்படி ஒரு செய்தி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். Kannadasan அந்த காதலிக்க நேரம் இல்லை, இப்போ வந்த படம் இல்லைங்க, நீங்கள் இதை போய் பார்த்துட்டு வந்து என்னை வையாதீங்க. பழைய காதலிக்க நேரம் இல்லை, அதில் எடுத்த உடனே ஒரு பாட்டு இருக்கும், என்ன பார்வை உந்தன் பார்வை இடைமெளிந்தால் இந்த பாவை. அது காஞ்சனாவும் முத்துராமனும் பாடுவாங்க. பாட்டோடு தான் படம் ஆரம்பிக்கும். இந்த படம் நல்லா ஹிட் ஆச்சு. ஒரு தமிழ் ஆசிரியர் போய் கண்ணதாசனுக்கு மாலை போட்டிருக்காரு. அவர் எந்திரிச்சு என்னன்னு கேட்டிருக்காரு. நீங்கள் அந்த பாட்டு எழுதியிருந்தீங்க இல்லையா, என்ன பார்வை உந்தன் பார்வை இடைமெளிந்தால் இந்த பாவை, அற்புதமான இலக்கண பாட்டு. இலக்கண பாட்டா, அது காதல் பாட்டில் அப்படின்னு இருக்காரு. இல்லை, இலக்கண பாட்டு தான். எப்படின்னு கேட்டிருக்காரு Kannadasan. என்ன பார்வை உந்தன் பார்வை, மொத வரி, இடை மெலிந்தால், பார்வையிலே இருக்கக்கூடிய இடையின ரகரமாகிய ராவண்ணா மெலிந்தால் கெட்டுப்போனால் பார்வை பாவையாக மாறும்னு எழுதியிருக்கீங்க. Kannadasan அந்த மாலை எடுத்து அவர் கழுத்தில் போட்டு சத்தியமா நான் இதை நினைக்கலையா அப்படின்னாராம்.
பாவை இடை மெலிந்தாள் இந்த பாவை.